அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அன்பிற்கினிய இனிய சொந்தங்களே, வருகிற 13ஆம் தேதி இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இணையதளம், அதாவது வெப்சைட் உடைய தொடக்கமும் உறுப்பினர் கார்டு வழங்குகிற அதனுடைய தொடக்கம் நிகழ்ச்சியை வைத்திருப்பது நீங்கள் எல்லாம் அறிந்ததுதான். அதற்காக வருவதற்கு நிர்வாகிகள் ஆயத்தமாக இருப்பீர்கள். அன்பிற்கினிய சகோதரர்களே, கடுமையாக மழை பெய்து கொண்டிருக்கிற காரணத்தால வாகனங்களில் வருகிறவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாகனங்களில் அதாவது நீங்கள் அவரை முந்த வேண்டும் இவரை முந்த வேண்டும் என்கிற அந்த நோக்கம் இல்லாமல் சீராக உங்களுடைய வேகத்தை செலுத்தி நீங்கள் அனைவரும் பத்திரமாக அங்கே வந்து சேர்ந்து நிகழ்ச்சி முடிந்து பத்திரமாக திரும்ப வேண்டும். அதுதான் நம்முடைய முதல் நோக்கம். நாம் உறுப்பினர் கார்டு இன்னும் கொடுக்கலையே, உறுப்பினர் கார்டு இன்னும் கொடுக்கலையேங்கிற கேள்விகள் உங்களிடத்தில் இருந்தது. அதனுடைய தொடக்கம்தான் இன்ஷா அல்லாஹ் வருகிற ஞாயிற்றுக்கிழமை நாம் இங்கே ஈரோடிலே கூடி அதை நம்முடைய மீடியா பிரிவினர் அந்த நிகழ்ச்சிகளை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஈரோடு மாவட்டம் அதில் அவர்களாகவே ஆர்வத்தோடு இன்றைக்கு முழுமையாக நிகழ்ச்சியை அவர்களே கேட்டு வாங்கி இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் இந்த நிகழ்ச்சி இது என்ன வெறும் நிகழ்ச்சியா என்றால் இல்லை, பல விஷயங்கள் நாம் பேச வேண்டியிருக்கிறது. அதனால இப்ப இருக்கக்கூடிய இந்த சூழல், அதாவது 1995 தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தை புனர் நிர்மாணம் செய்த நேரத்தில் இருந்த சூழலை விட மோசமான ஒரு சூழலிலே நாம் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதாவது அன்பு சகோதரர்களே, ஒரு 7-8 நாட்களுக்கு முன்னால இரண்டு வலதுசாரி சிந்தனையுடைய இரண்டு நபர்கள் சிறைவாசிகளாக இருந்தவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். நம்முடைய சகோதரர் சர்தார் அவர்களை கொலை செய்தவர்கள். இவர்கள் இன்றைக்கு விடுதலை செய்த பிறகு, ஆனால் அதே கேட்டகரியில் உள்ள முஸ்லிம்கள் விடுவிக்கப்படாமல் இருக்கிறார்கள். அதுதான் நான் என்னுடைய திறந்த மடலிலே முதலமைச்சர் ஸ்டாலின் அவரிடத்துல இந்த கேள்வியை நாம் தொடுத்திருக்கிறோம்.
ஆனால் இப்பொழுது பார்த்தால் இவர்கள் அந்த கோயம்புத்தூரில் நடந்த அந்த சம்பவத்தை என்ஐஏ இடத்திலே ஒப்படைத்திருக்கிறார்கள். என்ஐஏ இன்றைக்கு பல்வேறுபட்ட இடங்களிலே அவர்களும் ஆய்வு நடத்துகிறார்கள். என்ஐஏ பேரை சொல்லி தமிழக அரசும் அங்கே சிலர் வீட்டிலே போய் அந்த இளைஞர் அங்கே இருக்கிறாரா என்று பார்க்கிறார்கள். ஆனால் அது தப்பு சொல்லலை. ஆனால் தமிழக அரசு என்ன செய்கிறது என்றால் 40-50 போலீஸ்காரர்களை வீட்டுக்கு கூட்டி போகிறார்கள். 40-50 போலீஸ்காரர்கள் போய் ஏதோ ஒரு பெரிய மாபெரும் ஒரு தீவிரவாதியை பிடிக்க போவது போல போய் அவரை இடத்துல விசாரித்து விட்டு அல்லது அவரை வர சொல்லி விசாரித்து விட்டு செல்கிறார்கள். ஆனால் அந்த ஏரியா முழுவதுமே அந்த சகோதரன் எவ்வாறு பாதிக்கப்படுவான் என்பதை நாம உணரணும். அதை திராவிட முன்னேற்ற கழகம் முஸ்லிம்களுக்கு நெருக்கமாக இருக்கிறது, முஸ்லிம்கள் வாக்களித்திருக்கிறார்கள், ஆகவே முஸ்லிம்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனால் சாதகமாக இருக்கிறதா என்றால் இன்றைக்கு பாதகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய டிஜிபியினுடைய உத்தரவின் பேரில் தான் இப்படி நடக்கிறதா என்று தெரியவில்லை. போகிற இடங்களில 40-50 காவலர் போகிறார்கள். அவர்கள் போய் அவர் இந்த நபரை நான் யாரையும் விசாரிக்காதீர்கள் என்று நாம் சொல்லவில்லை. நீங்கள் யாருக்கெல்லாம் சந்தேகப்படுகிறீர்களோ அவர்களை நிச்சயமாக விசாரியுங்கள். ஆனால் அவர் குற்றமற்றவர் ஆக இருக்கும் பொழுது அவரை நீங்கள் விசாரித்து விட்டு வந்த பிறகு அவரை நீங்களே குற்றவாளிகளாக மாற்றி விடுவீர்களோ என்கிற அச்சம் எங்களுக்கு இருக்கிறது. அவர் குற்றம் செய்தவரை போன்ற ஒரு தோரணையை இன்றைக்கு காவல்துறை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இது முதலமைச்சருக்கு தெரியாமல், இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை இயக்குனருக்கு தெரியாமல், தலைவருக்கு தெரியாமல் இது நடக்க போவதில்லை, நடக்காது. ஆனால் இன்றைக்கு காவல்துறை தலைவரும் முதலமைச்சரும் இதை பற்றியான ஒரு சிந்தனையும் இல்லாமல் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக இன்றைக்கு உச்சநீதிமன்றத்திலே தீர்ப்பு வந்திருக்கிறது. யாருக்காக? நம்முடைய ராஜீவ் காந்தி, முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி அவர்கள் கொலை செய்யப்பட்ட அந்த வழக்கில முதலிலே பேரறிவாளன் விடுதலை செய்யப்பட்டார். அதே உச்சநீதிமன்றத்தின் மூலமாக இன்றைக்கு மீதி உள்ள 6 பேரையும் விடுதலை செய்யும்படி உச்சநீதிமன்றம் படித்திருக்கிறது. ஆனால் அதே கேட்டகரியில் உள்ள முஸ்லிம்களுடைய நிலை என்ன என்றுதான் நமக்கு தெரியவில்லை. அன்பு சகோதரர்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த முஸ்லிம் சிறைவாசிகள் உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கும் பொழுது அந்த வழக்கிலே சிபிசிஐடி என்ன சொல்கிறது என்றால், இவர்கள் இன்னும் திருந்தவில்லை, சிறையிலேயும் இவர்கள் மோசமாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறார்கள், ஆகவே இவர்களை விடுதலை செய்தால் அது ஆபத்தானதாக முடியும் என்று தமிழ்நாடு அரசினுடைய பொறுப்பிலே உள்ள சிபிசிஐடி இன்றைக்கு நீதிமன்றத்திலே அவர்கள் சொன்னார்கள். உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்திலே இவர்கள் தந்த, அதாவது இவர்களெல்லாம் ஒவ்வொருவர் பெயரை சொல்லி இவர்கள் இங்கே நீதிமன்றத்தில் இதுல ரொம்ப சரியாக இருக்கிறார்கள் சிறையில, இவர்கள் மீது வேற எந்த குற்றச்சாட்டுகளும் இல்லை, ஆகவே இவர்கள் விடுவிப்பதற்குரிய தகுதியானவர்கள் என்று இதே தமிழக அரசு அவர்களுக்கு சொல்லியிருக்கிறது, அவர்களுக்கு அபிடவிட் போட்டிருக்கிறது. ஆனால் நாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நம்மை காப்பாற்றி விடும், நம்மளை வந்து அவர்கள்தான் நம்மை காக்கக்கூடிய வந்திருக்கக்கூடியவர்கள் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சமுதாயத்தைச் சேர்ந்த தலைவர்கள், அவர்களோடு கூட்டணி வைத்திருப்பவர்கள் இதை பற்றி எதையும் பேசுவதற்கு தயாராக இல்லை, அமைதியாக இருக்கிறார்கள். ஏன்னா வருகிற நாடாளுமன்ற தேர்தலில ஒரு ஆளுக்கு ஒரு சீட்டு கிடைக்காதா என்கிற நப்பாசையில அவர்கள் யாரும் வாய் திறப்புங்கிற அடிப்படையில வாய் திறக்காமல் இருக்கிறார்கள். ஆகவே அன்பு சகோதரர்களே, இப்படிப்பட்ட சூழலுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் ஞாயிற்றுக்கிழமை நாம் முடிவு செய்ய வேண்டும். அதற்காக நீங்கள் மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் கண்டிப்பாக இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்து இந்த ஆலோசனை கூட்டம் சிறப்பிப்பதற்காகவும் நீங்கள் ஆவலோடு வெகு நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கிற உறுப்பினர் கார்டு எப்ப தருவீர்கள், உறுப்பினர் கார்டு எப்ப தருவீர்கள் என்று நீங்கள் கேட்டுக்கொண்டே இருந்தீர்கள். அந்த உறுப்பினர் கார்டும் அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை அதை வெளியிட இருக்கிறோம். அதே மாதிரி நம்முடைய வெப்சைட், நம்முடைய இணையத்தையும் அன்றைக்கு தொடங்க இருக்கிறோம். இது ஏனைய இணையங்கள் மாதிரி இல்லாமல் இதுல நம்முடைய செய்திகள் வரும், நம்முடைய மாவட்ட நிர்வாகங்களை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். அதிலேயே இணைய வழியிலே தான் நாம் அன்றைக்கு உறுப்பினர்களையும் சேர்க்க போகிறோம். அது மட்டுமல்ல, அங்கங்கே மாவட்டங்களிலே அவர்கள் செய்கிற மருத்துவ சேவைகளில் குறிப்பாக இரத்த தான முகாம்கள் நடத்தும் போது அவர்களுடைய பெயர்களை இதிலே பட்டியல் போட்டு அவர்களை அதாவது இரத்த வகைகளாக பிரித்து அவருடைய தொலைபேசி அதாவது கைபேசி எண்ணையும் அதிலே பதிவு செய்த பிறகு 3 மாதத்திற்கு பிறகு, இப்ப ஒவ்வொருத்தருக்கும் 3 மாசம் வரை ஒருத்தர் ரத்தம் கொடுத்தவர் கொடுக்க முடியாது, 3 மாதம் கழித்த பிறகுதான் கொடுக்க முடியும். அப்படி 3 மாதத்திற்கு பிறகு 3 மாதத்திற்கு முன்னால் உள்ளவர்களும் நமக்கு காட்சிப்படுத்தப்படுவார்கள். அப்ப நமக்கு சுலபமாக யாரிடத்துல A+ வேணுமா அல்லது O negative வேணுமா, யார் என்ன ரத்தம் வேணும் என்பதை சுலபமாக நாம் பதிவு செய்து வைத்துக்கொண்டு பேப்பர்களிலே மற்றவர்களை பதிவு செய்யாமல் இதுல மொத்தமாக பதிவு செய்தால் தேவைப்பட்டால் தமிழ்நாடு முழுவதும் யார் யாரிடத்தில் ரத்தம்லாம் இருக்கிறது என்பதையும் நம்மால் தெரிந்து கொண்டு அதை பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, நீங்கள் மிகுந்த பாதுகாப்போடு அதாவது பெரும்பாலும் நீங்க ரயில்களிலும் பேருந்துகளிலும் வாருங்கள். தனி வாகனங்களில் வருபவர்கள் எந்த காரணத்தை கொண்டும் அந்த வாகனத்தை முந்த வேண்டும், இந்த வாகனத்தை முந்த வேண்டும் என்று நினைப்பு இல்லாமல் மழை நேரமாக இருப்பதால மிகுந்த எச்சரிக்கையோடு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் உங்களை எல்லாம் நான் ஈரோட்டிலே சந்திப்போம். சந்தித்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை அன்றைக்கு முடிவு செய்வோம் இன்ஷா அல்லாஹ். மா சலாமா.